Hi friends, welcome to Gayathri Karthik channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறேன்னா, எறா தொக்கு தாங்க பண்ண போகிறேன். சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு வந்து தாளிப்புக்கு போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயங்க, அதை வந்து கட் பண்ணி நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் வதங்கி வரணும். வ வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டை வந்து நல்லா வந்து கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்க போகிறேன். ஒரு பேட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் நான் குட்டி ஜாரை வச்சு அன்றைக்கி வந்து வெல்லம் பொடிக்கும்போது, விநாயகர் சதுர்த்திக்கு அன்றைக்கி வெல்லம் பொடிக்கும்போது சின்ன ஜார் உடஞ்சிருச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதே போல் பார்த்திங்கன்னா எறாக்குலாம் வந்து எப் எவ்வளோக்கு எவ்வளோ கல்லில் நீங்கள் இடித்து போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் எறா தொக்கு. இன்றைக்கி அந்த மாதிரி தான் நான் கல் வச்சு இஞ்சியும் பூண்டையும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். தட்டி வச்ச இஞ்சி பூண்டை வெங்காயம் நல்லா வதங்கினதும் நான் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. மிக்சி வந்து புதுசாக வாங்குவேனா இல்லை ஜார் மட்டும் வாங்குவேனான்னு தெரில. அந்த மிக்சி வாங்கு வாங்கி பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் ஆச்சு. மிக்சி நல்லா தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நான் வந்து ஜார் தான் வந்து தேடி கண்டுபிடிக்கணும் என்னோடய மிக்சிக்கு ஏற்ற மாதிரி. அப்படி வந்து நான் ஜார் மட்டும் வாங்கினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். மிக்சி மிக்சி வாங்கினாலும் வந்து உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஒன் கேஜி இறாங்க இது எவ்வளோன்னு இருக்குது பாருங்கள். அந்த இறாவை வந்து நம்ம இப்போ இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்கி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துக்கலாம். அப்படியே கொட்டிடாதீங்க, அடியில் தண்ணி நிற்கும், அதோடு வந்துடும். தண்ணியே ஊற்ற போகிறதில்ல நம்ம இந்த எறா தொக்குக்கு. எறாலேருந்து வர தண்ணி மட்டும்தான். சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எறா அப்படியே வந்து சாஃப்டாக இருக்கும். ஓவர் குக் ஆகிட்டா வந்து பார்த்திங்கன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் ஓவர் குக் பண்ணாமல் சா கம்மியாக கம்மியான கரெக்டான டைமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா எறா சாப்பிட பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா எறாவையும் பார்த்திங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு வதக்கணும்ல, அதோடு சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துக்கிட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம்.
இந்த எறா தொக்கு எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம அத்தை தாங்க. எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க இந்த எறா தொக்கு பண்ணுறதுக்கு. ஒன் வெ ஒன்றுமே கிடையாது, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. நம்மளுக்கு ஓவர் மசாலாலாம் கிடையாது. இது எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா வந்து பெரட்டினதுக்கு அப்புறமேட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா மொள மிளகாய்த்தூள். என்ன மிளகாய்த்தூள்னு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். நல்லா பெரட்டிக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வீ வெளியில் வந்து கடையிலலாம் கிடைக்குது, அதை வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்லேயே அரைச்சி தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த எறை எறாக்கு தேவையான அளவு உப்பு கூட சேர்த்துக்கா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டாச்சு. இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டிக்க போகிறேன். ஒரு கையில் வந்து கேமராவை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் என்னால் பெரட்ட முடியல. ஸோ ஒரு டூ மினிட்ஸில் நான் பெரட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெரட்டிடலாம். நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. பெரட்டிட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதாங்க, அதோட குக்கிங் டைமே இவ்வளோ தான். நீங்கள் அப்படியே இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எறா கம்ப்ளீட்டாக வெந்திருக்கும். நான் வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும் அப்படின்றதுக்காக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா போட்டு வதக்கிக்கிறேன். எறா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை தான் வீட்டில் இருந்துச்சு, அது போட்டுக்கிட்டாச்சு. போட்டுட்டு பச்சை மிளகாவை நல்லா வந்து கிராஸ் கிராஸாக கீனி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிக்கிறேன். இந்த ரா பச்சை மிளகாவோட ஸ்மெல் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு. அப்புறமேட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு இது பெப்பர் வந்து சேர்த்துக்கிறேன்.
சைக்கிள் வாங்கி கொடு.
அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எறாக்கு வந்து பயங்கர டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்திங்கன்னா இந்த குக்கிங்கை பார்த்திங்கனாலே உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். இந்த எறா தொக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் வேணால் செய்யலாம், பிகினர்ஸும் செய்யலாம், ஜென்ஸும் செய்யலாம். சாரி, நிறைய ஜென்ஸ் குக் பண்ணுறீங்க, நான் அவங்களெல்லாம் சொல்லலை. வீட்டில் வந்து குக் பண்ணாமல் என்ன செய்யறதுன்னு உட்காந்துருப்பாங்களா, நான் அவங்கள சொல்கிறேன்.
நீங்கள் வந்து எறா இருந்துச்சுன்னா நீங்களுமே இதை ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு இது, ரொம்ப கஷ்டம்னு யாராலையுமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வடித்து ஜஸ்ட்டு எறா தொக்கு தான் பண்ணிகிட்ருக் பண்ணியிருக்கேன். அதனால் பசங்களுக்கு வந்து பரட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை சோறு நல்லா சுட சுடன்னு இருக்குது வெள்ளை சோறு. அதில் பார்த்திங்கன்னா என் பையனை வீடியோ எடுக்க சொன்னாங்க, அவன் தாங்க இப்படி எடுத்து வச்சுருக்கான், சாரி. ஒயிட் ரைஸ் வந்து போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருக்க கமகமான்ட்டு சாஃப்டாக இருக்க எறாவை வந்து கொஞ்சம் போட்டுட்டு லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி ரெண்டு பேருக்கும் தட்டில் போட்டு கொடுத்துட்டேங்க. கப்சிப்புன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு ஏஞ்சி போயிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் இருக்க பிள்ளைங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, இது மாதிரி செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிஷ்ஷஸ் வேணும், வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி ரீச் ஆகிருக்கு அப்படின்னு தெரியும். நிறைய பேர் என் வீடியோவை பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வேறு என்னங்க சொல்கிறது, கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், நிறைய ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஓகேங்க, நான் இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு இன்றைக்கி சண்டே ஆஃப்டர்நூன் முடிஞ்சிச்சு. வீட்டில் பயங்கரமான வேலை இருக்குது, அப்படியே என் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். என் வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா கத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் சாப்பிட்டு அதை போயிட்டு சரி பண்ணிவிட்டு சண்டே வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.